அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம பன்னீர் கிரேவி செய்ய போகிறோம். அது நான் செய்யல, எனக்கு தெரிஞ்ச நல்ல டேஸ்ட்டாக செய்யக்கூட ஒரு ஆன்ட்டியோட ரெசிபி தான். அவங்க தான் செய்ய போகிறாங்க. வாங்க, இந்த பன்னீர் கிரேவி ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பன்னீரானது நான் எடுத்துக்கிட்டு அதை அலசிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து க்யூப் சைஸில் சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருக்காங்க. வச்சுருக்க 4 பன்னீரையும் ஃபஸ்ட்டு நல்லா கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எடுத்து வச்ச பன்னீரில் கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூளும் அடுத்து இந்த பன்னீருக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. கடாயில் 2 குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெயை அது சேர்த்துக்கிறாங்க. இந்த எண்ணெயானது சூடேறி வரமே அடுத்து அவங்க மேரினேட் பண்ணி வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த பன்னீரானதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஓரளவு நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக வந்து பொரிச்சிருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கும்போதே நம்ம பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தவுமே வச்சுருக்கதை அப்படியே வந்து அவங்க பொரித்து தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. பெரிய வெங்காயமானது 1, ஒரு தக்காளி, 4 பூண்டு, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி மொதல் வெங்காயத்தையும் பூண்டையும் இந்த எண்ணெயில் வந்து லைட்டாக வதக்கி விட்றாங்க. இது வந்து கலர் மாறக்கூடாது, லைட்டாக நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இவங்க நல்லா வந்து இதை எண்ணெயில் வறுத்துக்கிறாங்க. பூண்டு வெங்காயம் வறுபடமே ஒரு தக்காளி ஸ்லைஸாக சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றாங்க. இந்த தக்காளியானது இந்த வெங்காயத்தோடு நல்லா வதங்கி நல்லா வந்து நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி வரும். இப்போ பேஸ்ட் மாதிரி வரவுமே அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரைச்சி வச்ச மிளகாய், இதை எப்படி அரைக்கணுங்கிறது ஏற்கனவே என்னோடய யூடியூப் சேனலில் இருக்குது, நிம்மி இப்ராஸ் வேர்ல்டுங்கிறத நீங்கள் வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. அரைச்ச மிளகாய் சாந்து இருக்குது பார்த்தீங்களா, வர மிளகாய் அரைச்சி வச்சது, அதை 3 டேபிள் ஸ்பூனில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்றாங்க. வதங்கும் போதே இதில் வந்து கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறாங்க. அளவில் பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவு சுடுதண்ணி தான் சேர்த்துக்கிறாங்க. எதுக்கு சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா இந்த மிளகாயோட பச்சை வாசனை போய் மசாலா எல்லாம் நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும். அதுக்காக தான் சுடுதண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்கிறாங்க. இது நம்மளுக்கு வெந்து நல்லா வந்து நம்மளுக்கு சுண்டி வரணும். தண்ணியும் சுண்டி அதே மாதிரி எண்ணெயும் தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தண்ணி வற்றி எண்ணெயும் தெளிஞ்சு வரவுமே கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோன்னு அஜினோமோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதோடு சேர்த்துக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1/4 ஸ்பூன் அளவு அஜினோமோட்டோ சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்து கொஞ்சோன்னு புளியானது அளவில் பார்த்தீங்கன்னா 1/4 எலும்புச்சம்பளம் அளவு புளியை நல்லா நிறைய தண்ணியில் கரைச்சி அந்த எலும்புச்சம்பளம் அளவு இருக்கக்கூடிய புளி தண்ணியை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறாங்க. நார்மல் சுகரானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்றாங்க. கலந்ததுக்கப்புறம் வந்து சின்ன செரி சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறாங்க, ஆப்ஷன் தான். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா சுண்டி வரவுமே வறுத்து வச்ச பன்னீரை வந்து இதோடு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு 3 நிமிஷம் தான் அப்படியே வந்து இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வேக வச்சாங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்துங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான paneer gravy ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த paneer gravy recipe உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.